ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங்க. நம்ம சண்டே என்ன சமையல் செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. அன்றைக்கி கண்டிப்பாக நான்வெஜ் கிடையாது. ஏன்னா kiruthigai அப்படிங்கிறதுனால நாங்கள் நான்வெஜ் செய்யலைங்க. ஆனால் சேம் மசாலா ப்ரிப்பரேஷன் தான். நான்வெஜ்ஜுக்கு பதிலாக நம்ம வேக வச்ச முட்டையும் உருளைக்கிழங்கும் சேர்த்து சூப்பரான அரைச்ச குழம்பு வச்சாச்சு. இது கொங்கு ரெசிபின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அங்கெல்லாம் தான் நாங்கள் அரைச்சி வச்ச குழம்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே சேம் ப்ரிப்பரேஷன், அருமையான டேஸ்ட்டு போங்க. நான்வெஜ்ஜை தோற்று போயிடும். கூட வந்து ஒரு தக்காளி ரசங்க, பெப்பர் நல்லா சேர்த்து சூப்பரான தக்காளி ரசம், அப்புறம் கோங்குரா சட்னி. இந்த சட்னி அரைச்சி ரெண்டு நாள் ஆச்சுங்க. அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. நம்ம நல்லெண்ணெய் விட்டு சூடு பண்ணி வச்சுக்கலாம். சூடான சாதத்தில் தயிர் மோர் சேர்த்துக்கோங்க. வின்டர் சீசனாக இருந்தாலும் ஒன்றும் சளி பிடிக்காது. அருமையான ரெசிபிஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த ரெசிபிஸ் பற்றி நான் ஒரு லாங் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். பிளேட்டிங் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். கோங்குரா சட்னி, பருப்பு பொடி சாதம், ஊறுகாய், அப்பளம், குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.